நாங்க அங்க பண்ண நீங்க என்னாலும் பண்ணிக்கோங்க. வீட்லயே இப்படி வந்து சரௌண்ட் பண்றது நல்லது இல்ல. அதனால நாங்க எல்லாரும் போறோம், எங்களை அலோவ் பண்ணுவோம். அவங்க கூட தான் நான் வருவேன். என்ன மட்டும் அனுப்பி என்ன பண்ண போறீங்க? எனக்கு என்ன மரியாதை இருக்கோ அதே தான் என் தொண்டர்களுக்கும் மரியாதை. அதனால என்ன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுப்புனீங்கன்னா எல்லாரையும் அனுப்புங்க.
கொஞ்சம் கோஆபரேட்
என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? அரெஸ்ட் பண்ண போறீங்களா? அரெஸ்ட் என்ன காரணத்துக்காக? வாரண்ட் கொடுங்க, வாரண்ட் கொடுங்க.
வாங்க மேடம், திருப்பி அர்ஜென்டா. இல்லை இல்லை
தடுப்போம் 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 தடுப்போம்.
வாங்கம்மா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார். நாங்க ப்ரொட்டஸ்டுக்கு போறோம். எதுக்கு சார் காலையில நீங்க கிளம்பு?
இல்லை இல்லை, நீங்கள் கிளம்பலாம் மேடம். உங்களை கிளம்ப அனுப்ப சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல, எல்லாரும் தான் நாங்க வரணும் சார். எப்படி
நீங்க வெஹிக்கிள் மேடம், நான் பார்க்குறேன்
நான் வெஹிக்கிள் ஏறினா என் கூட எல்லாரும் வரணுங்க சார்.
சார்.
இல்ல எல்லாரும் என் கூட வரணும். நாங்க எல்லாரும் போறோம். ஒண்ணும் நாங்க அங்க பண்ண போறோம், நீங்க என்னாலும் பண்ணிக்கோங்க. வீட்லயே இப்படி வந்து சரௌண்ட் பண்றது நல்லது இல்ல. அதனால நாங்க எல்லாரும் போறோம், எங்களை அலோவ் பண்ணுவோம்.
நீங்கள் ஏறிக்கிங்க மேடம்.
இல்ல இல்ல, என் கூட எல்லாரும் வருவாங்க சார். எல்லாரும் வந்தாதான் நான் போவேன். நான் மட்டும் தனியா போறது அர்த்தம் இல்ல. எல்லாரையும் அலோவ் பண்ணுங்க. நீங்க கேளுங்க, எல்லாரும் அலோவ் பண்ணுங்க.
ஏறு
என்ன ஒரு என்னோட தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க கூட தான் நான் வருவேன்.
மேடம்,
அவங்க கூட தான் நான் வருவேன். என்ன மட்டும் அனுப்பி என்ன பண்ண போறீங்க? எல்லாரும் என்ன, எனக்கு என்ன மரியாதை இருக்கோ அதே தான் என் தொண்டர்களுக்கும் மரியாதை. அதனால என்ன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுப்புனீங்கன்னா எல்லாரையும் அனுப்புங்க. நீங்க நாங்க எல்லாரும் எல்லாம் ஒண்ணுதான்.
கொஞ்சம் பார்க்கலாம்.
ஒண்ணும் வேண்டாம், நீங்க ஒண்ணும் வேணாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. மோகனவல்லி மேடம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்க பாட்டுக்கு இருக்கோம். உங்களை தப்பியெல்லாம் ஓடல மாட்டோம். எனக்கு பாதுகாப்பே தேவையில்லைங்க. ஏதோ என்னோட அரணா தொண்டர்கள் இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. அதனால நாங்க இப்ப எங்களை விடுங்க. நாங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு போய் ஆகணும், சரியா? டாஸ்மாக் ஊழல்ல நாங்க வெளிக்கொண்டு ஆகணும். அதனால நீங்க காலையிலே வந்து இப்படி சுத்தி வளைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. It's nice meeting you. You are Sneha Priya. Please. Yeah, tell me. சொல்லுங்க, எந்த ஊர் உங்களுக்கு? Andhra. How can I go without my workers? No, what it is, no point in allowing you. I am equal to them. Everyone, let them come. After that, you see whether what we are going to. As a political leader, always there will be some people with me and they will be coming with me. We are going to the venue, that's all. Place. Why you are not allowing me? How can I myself go? What treatment you give to me, you should give to others also. Otherwise,
sir கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம் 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 வாங்க.
No, they will very silently they will come with me. They will silently they will come with me.
Madam, நீங்க போலாம் மேடம், மற்றவங்க.
நீங்க மத்தவங்களும் என் கூட சும்மா வர சொல்லுங்க. அவங்க ஒன்னும் செய்ய மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வரட்டும். அவங்க உங்க கார்ல என் பின்னால் வர போறாங்க, அவ்வளவுதான். அவங்க பாட்டுக்கு வரட்டும். நீங்க அவங்கள டீடைன் பண்ணாதீங்க. அவங்கள டீடைன் பண்றது நானும் போக மாட்டேன். உண்மையிலே போக மாட்டேன் நான். ஏன்னா எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், அவங்களுக்கு ஒரு வகையான நடவடிக்கைன்னா எனக்கு முடியாது. அவங்க எல்லாரும் அமைதியான தொண்டர்கள் தான். யாருமே இதுல வேறுபட்டவங்க கிடையாது. எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோட உறுப்பினர்கள் தான். அதனால நான் என்ன நீங்க அனுமதிச்சீங்கன்னா அவங்களையும் அனுமதிங்க. அவங்கள அனுமதிக்கலாம், நானும் போக மாட்டேன்.
சரி மேடம்,
கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. என்ன பண்ணலாம், நீங்களே எங்களை வேன்ல ஏத்தி போட்டு அங்க விட்டாலும் சரி, நாங்க எங்க கார்ல வராம உங்க வேன்ல ஏத்தி கொண்டு அங்க விட்டாலும் சரி,
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க சார். வாங்க மேடம். வாங்க வாங்க, வேன் எடுத்துட்டு வாங்க. வாங்க வாங்க.
என்ன எங்களை கொண்டு அங்க விட போறீங்களா?
இல்லை இல்லை மேடம், வாங்க மேடம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. வாங்க மேடம்.
என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? அரெஸ்ட் பண்ண போறீங்களா?
வாங்க
அரெஸ்ட் என்ன காரணத்துக்காக? வாரண்ட் கொடுங்க, வாரண்ட் கொடுங்க.
வாங்க மேடம். ப்ரிகாஷன் தான். இல்லை இல்லை, இது ஒன்றும் இல்லை, ப்ரிகாஷன் தான் மேடம். வாங்க மேடம், வாங்க மேடம், ப்ளீஸ் மேடம், வாங்க
பிரிகாஷன் இல்ல, வாரண்ட் கொடுங்க எனக்கு. வாரண்ட் ஐயா, warrant madam, give me warrant.
வாங்க வாங்க madam.
Why you are arresting me?
Madam, we are allowing you.
இல்ல இல்ல, என்ன மாத்திரம் அலோவ் பண்ணி நான் வரவே மாட்டேங்க. என்னோட ஒருத்தர் கூட இங்க விடக்கூடாது. எல்லாரையும் வர சொல்லுங்க. அவங்க அவங்க கார்ல வருவாங்க. அதுக்கு பர்மிஷன் வருங்க.
No no madam, please madam, cooperate. வாங்க வாங்க, வண்டி வண்டி, வெஹிக்கிள் வெஹிக்கிள் வாங்க, ப்ளீஸ் வாங்க madam.
You are taking me to the place with all of us.
வா, yes madam, வாங்க. வண்டி வர சொல்லுங்க, வர கொஞ்சம் வழி.